மாணவர்களே வணக்கம். இளங்கலை இரண்டாம் ஆண்டு நான்காம் பருவம் பொதுத்தமிழ் பாடப்பகுதியில் தமிழ் இலக்கிய வரலாறு நமக்கு பாடமாக உள்ளது. தமிழ் இலக்கிய வரலாற்று பகுதியில் 8 தொகை நூல்களும் 10 பாட்டு நூல்களும் பாடமாக உள்ளன. இவை இரண்டும் சங்க இலக்கியங்கள் என்று அழைக்கப்படும். 18 மேல்கணக்கு நூல்கள் என்று கூறுவார்கள். இந்த சங்க இலக்கியங்கள் என்பவை கிமு 2ஆம் நூற்றாண்டிலிருந்து கிபி 2ஆம் நூற்றாண்டு வரை உள்ள காலகட்டத்தில் வாழ்ந்த புலவர்கள் பாடிய பாடல்களாகும். இது கிறிஸ்து பிறப்பதற்கு முற்பட்ட காலத்தில் தமிழ் இலக்கியத்தில் தோன்றிய செவ்வியல் இலக்கியங்களாகும். தமிழுக்கு செவ்வியல் மொழி, செம்மொழி என்ற தகுதியை பெற்றுத்தந்த இலக்கியங்கள் சங்க இலக்கியங்கள் என்று கூறலாம். இந்த சங்ககால நூல்கள் அகநூல்கள், புறநூல்கள் என்று இரண்டு வகையாக இருக்கிறது. அகத்திணை சார்ந்த நூல்கள், புறத்திணை சார்ந்த நூல்கள். பண்டை தமிழ் மக்களது காதல், இல்லற வாழ்க்கையை பற்றி பேசினால் அது அகத்திணை நூல்கள். பண்டை தமிழரது வீரம், கொடை, வணிகம், ஆட்சி முறை, வாழ்க்கை இதை பற்றி பேசினால் அது புறத்திணை நூல்களாகும். இவற்றில் நாம் 8 தொகை நூல்களை பற்றி பார்ப்போம். இந்த நூல்களெல்லாம் பாடப்பட்டது கிறிஸ்து பிறப்பதற்கு முந்தைய காலத்தில். ஆனால் இவையெல்லாம் தொகுக்கப்பட்டது பிற்காலத்தில், பாண்டியர் காலத்தில் 5, 6ஆம் நூற்றாண்டில் இந்த நூல்களெல்லாம் தொகுக்கப்பட்டது. ஆக இந்த 8 தொகை நூல்கள் என்பது 8 நூல்களின் தொகுப்பு. இந்த 8 நூல்களும் பல்வேறு 400 பாடல்களின் தொகுப்பு. ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு புலவரால் பல்வேறு காலகட்டங்களில் எழுதப்பட்டது. 30க்கும் மேற்பட்ட 30 பெண்பால் புலவர்கள் இருக்கிறார்கள். 25 அரசர்கள் கவிஞர்களாக இருக்கிறார்கள். குயவர், பல்வேறு தொழில் செய்கின்றவர்கள் எல்லோரும் புலவர்களாக இருந்து ஆசிரியர், கணக்காயர் என பல்வேறு மக்கள் புலவர்களாக இருந்து பல்வேறு பாடல்களை பாடி தமிழுக்கு வளம் சேர்த்திருக்கிறார்கள். இந்த 8 தொகையில் இருக்கின்ற 8 நூல்களும் அடியளவை வைத்து வேறுபட்டு வெவ்வேறு நூல்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தோர் ஏத்தும் கலியோடு, அகம் புறமென 8 தொகை என்று ஒரு வெண்பா கூறும்.
நற்றிணை, குறுந்தொகை, அகநானூறு, ஐங்குறுநூறு, கலித்தொகை ஆகிய 5 நூல்களும் அகநூல்கள் ஆகும். புறநானூறு, பதிற்றுப்பத்து ஆகிய 2 நூல்கள் புறநூல்கள், புறத்திணை நூல்களாகும். பரிபாடல் என்பது அகமும் புறமும் கலந்த நூல் ஆகும். ஆக 8 நூல்கள். இவற்றில் பெரும்பாலும் சங்க இலக்கிய பாடல்கள் ஆசிரியப்பாவால் பாடப்பட்டவை. கலித்தொகை கலிப்பா வகையால் ஆனவை. பரிபாட்டு வகையால் ஆன நூல் பரிபாடல். மற்ற நூல்களெல்லாம் ஆசிரியப்பாவால் இயற்றப்பட்டவை. இந்த நற்றிணை, குறுந்தொகை முதலான இந்த நூல்களெல்லாம் 400 400 பாடல்களாக தொகுக்கப்பட்டவை. ஐங்குறுநூறு 500 பாடல்கள். இவற்றை பற்றி சுருக்கமாக நாம் இப்பொழுது பார்ப்போம். இந்த நூல்களை பிற்காலத்தில் ஒருவர் தொகுக்கிறார். பாடல்களை தொகுத்து 400 பாடல்களாக தொகுத்து அதற்கு ஒரு நூல் என்ற பெயரிடுகிறார். அவ்வாறு தொகுத்தவர் தொகுப்பித்தவர். தொகுப்பித்தவர் என்றால் தொகுப்பதற்கு ஏற்பாடு செய்தவர். இதெல்லாம் இந்த நூலை பற்றி படிக்கும் பொழுது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள். இரண்டாவது, அந்த நூலிலே இருக்கின்ற பாடல்கள் எண்ணிக்கை, அடியளவு. அந்த பாடல்கள் எத்தனை அடியளவு இருக்கிறது என்பதின் அடிப்படையிலே அவை தொகுக்கப்பட்டுள்ளது. இவற்றை பற்றி இப்பொழுது காண்போம். முதலில் நற்றிணை. நற்றிணை என்றால் நல் ப்ளஸ் திணை. சங்க இலக்கிய அந்த வெண்பா முதல் இடத்தில் வைத்து இதை பெருமைப்படுத்துகிறது. இதை தொகுத்தவர் யார் என்று தெரியவில்லை. தொகுப்பித்தவர் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. இந்த நற்றிணை பாடல்கள் 9 அடி முதல் 12 அடி வரை இருக்கும். இந்த அகத்திணை பாடல்கள் 9 அடி முதல், அடி என்றால் வரி, வரி முதல் 12 அடி வரை இருந்தால் அவை நற்றிணை என்ற தொகுப்பில் இருக்கும். மொத்தம் 400 பாடல்கள், கடவுள் வாழ்த்தோடு சேர்த்து 401 பாடல்கள். இந்த நூல் 175 புலவர்களால் பாடப்பட்டது. இந்த நூலின் கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். அடுத்ததாக குறுந்தொகை. இந்த குறுந்தொகை என்ற நூலை தொகுத்தவர் பூரிக்கோ. தொகுப்பித்தவர் யாரென்று தெரியவில்லை. இந்த குறுந்தொகையும் குறுந்தொகை 400 என்று அழைக்கப்படும் 400 பாடல்களை கொண்டது. இதிலே 4 அடி முதல் 8 அடி வரை வருகின்ற பாடல்கள் இதிலே இருக்கும். குறுந்தொகையிலே 4 அடி, குறைந்தது 4 அடி பாடல், 4 வரி பாடல், 4, 5, 6, 7, 8 வரை குறுந்தொகை என்ற இந்த தொகுப்பிலே உள்ள பாடல்கள் இந்த அடியளவில் அமைந்திருக்கும். 4 முதல் 8, 9 முதல் 12 என்று வந்தால் அது நற்றிணைக்கு சென்றுவிடும். இந்த குறுந்தொகை என்ற இந்த நூல் உள்ள பாடல்களை 205 புலவர்கள் பாடியுள்ளனர். இந்த நூலின் முதல் 380 பாடல்களுக்கு பேராசிரியரும் அடுத்த 20 பாடல்களுக்கு நச்சினார்க்கினியரும் உரை எழுதியுள்ள சிறப்பிற்குரியது. அடுத்தது ஐங்குறுநூறு. ஐங்குறுநூறு என்ற இந்த நூலை தொகுத்தவர் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். தொகுப்பித்தவர் யானைக்கட்சேய் மாந்தரன் சேரல் இரும்பொறை. இதனுடைய அடி அளவு 3 அடி முதல் 6 அடி வரை. இந்த ஐங்குறுநூறு 5 திணைகளுக்கும் 100 100 பாடல்களை கொண்டது. 5 திணைகளை பற்றி திணை ஒன்றுக்கு 100 பாடல்களாக 500 பாடல்களை கொண்ட நூல் இந்த ஐங்குறுநூறு. அடுத்ததாக பதிற்று பத்து. இந்த பதிற்று பத்துக்கு தொகுத்தவர் யாரென்றும் தெரியவில்லை, தொகுப்பித்தவர் யாரென்றும் தெரியவில்லை. இது புறத்திணை சார்ந்த நூல். இதுவரை நம்ம அகத்திணை நூல்கள் பார்த்தோம், இது புறத்திணை நூல். இதனுடைய அடியளவு 8 அடி முதல் 57 அடி வரை உள்ளது. 10 சேர மன்னர்கள் பற்றி 10 புலவர்கள் தலைக்கு 10 செய்யுள்கள் வீதம் பாடிய 100 செய்யுட்களின் தொகுப்பு இது. இதனுடைய முன்பகுதியும் இல்லை, பின்பகுதியும் இல்லை, முதற் பத்தும் இல்லை, பத்தாவது பத்தும் இல்லை. இப்பொழுது நமக்கு கிடைப்பது 80 பத்துகள் தான், 80 செய்யுள்கள் மட்டுமே நமக்கு கிடைக்கின்றன. ஆக பதிற்று பத்து என்பது சேர மன்னர்களை பற்றி பாடிய புறத்திணை நூல், முக்கியமானது. தொகுத்தவரும் தெரியலை, தொகுப்பித்தவரும் நமக்கு தெரியலை. அடுத்தது பரிபாடல். இதையும் தொகுப்பித்தவர் தொகுத்தோர் தெரியவில்லை. இது 25 அடி முதல் 400 அடி வரை உள்ள பாடல்கள் இருக்கின்றன. பரிபாடல் என்னும் இசைப்பாக்களால் தொகுக்கப்பட்டதால் பரிபாடல் எனப்பட்டது. 70 பாடல்களில் 22 பாடல்கள் மட்டுமே நமக்கு கிடைத்துள்ளன. இதற்கு பரிமேலழகர் உரை எழுதியுள்ளார். திருமால் மீது 8 பாடல், முருகன் மீது 31 பாடல், காடுகாள் என்று அழைக்கப்படுகின்ற கொற்றவை மீது 1 பாடல், வையை மீது 26 பாடல், மதுரை மீது 4 பாடல் என்று 70 பாடல்கள் இதிலே இருந்ததாக கூறுகிறார்கள். அடுத்ததாக கலித்தொகை கலிப்பாவால் பாடப்பட்டது. இதை தொகுத்தவர் நல்லந்துவனார், தொகுப்பித்தவர் யாரென்று தெரியவில்லை. இதனுடைய அடியளவு 11 அடி முதல் 80 அடி வரை இப்பாடல்கள் இருக்கின்றன. 150 கலிப்பாக்களை உடையது. எனவே கலித்தொகை 150 என்றும் இது அழைக்கப்படும். ஒவ்வொரு திணையை பற்றியும் ஒவ்வொரு புலவரும் ஒவ்வொரு புலவரும் பாடியிருக்கிறார்.
5 புலவர்களால் பாடப்பட்டது. பாலைத்திணை பற்றி பெருங்கடுங்கோ, குறிஞ்சித்திணை பற்றி கபிலர், மருதத்திணை பாடல்களை மதுரை மருதநில நாகனார், முல்லைத்திணை பற்றி சோழ நல்லுருத்திரன், நெய்தல் திணை பற்றி நல்லந்துவனார் ஆகிய புலவர்கள் பாடியுள்ளார்கள். இந்த நூலுக்கு நச்சினார்க்கினியர் உரை எழுதியுள்ளார். கலிப்பா வகையால் பாடப்பட்ட ஒரே தொகை நூல் இது. அடுத்தது அகநானூறு. உருத்திர சன்மனார் தொகுத்தவர். பாண்டியன் உக்கிர பெருவழுதி தொகுப்பித்தவன். 13 அடி முதல் 31 அடி வரை உள்ள பாடல்கள் இந்த அகநானூறு என்ற தொகுப்பிலே உள்ளன. எனவே இதற்கு நெடுந்தொகை என்றும் பெயர் உண்டு. இந்த அகநானூறு 3 உட்பிரிவுகளை கொண்டது. அவை களிற்று யானை நிரை, மணிமிடை பவளம், நெத்திலக்கோவை. 1 முதல் 120 பாடல்கள் களிற்று யானை நிரை என்று அழைக்கப்படும். 121 முதல் 300 வரை உள்ள பாடல்கள் மணிமிடை பவளம் என்று அழைக்கப்படும். 301 முதல் 400 வரை உள்ள பாடல்கள் நெத்திலக்கோவை என்று அழைக்கப்படும். சங்க இலக்கியங்களில் வரலாற்று செய்திகளை அதிகமாக கூறுகின்ற நூல் இந்த நூல் என்னும் பெருமை பெற்றது. இறுதியாக புறநானூறு. இதை புறம் +4 + 100 என்று கூறுவார்கள். புறத்திணை பற்றிய 400 பாடல்களை கொண்டது. புறநானூற்றிலே 11 திணைகளும் 65 துறைகளும் கூறப்பட்டுள்ளன. மேலும் பல்வேறு அரசர்களை பற்றி, குறுநில மன்னர்களை பற்றி, இனக்குழு வேந்தர்களை பற்றி இந்த நூலில் அரிய செய்திகள், தமிழர்களுடைய வீரம், கல்வி, கொடை பற்றிய மிக அரிய செய்திகள் எல்லாம் இந்நூல் வாயிலாக வெளிப்பட்டுள்ளன. ஆக 8 நூல்கள் பற்றிய சுருக்கமான குறிப்புகளை பார்த்தோம். இவையே 8 தொகை நூல்களாகும். இந்த 8 தொகை நூல்களிலே நற்றிணையை நற்றிணை 400 என்று கூறுவார்கள். குறுந்தொகையை குறுந்தொகை 400 என்றும் கூறுவார்கள். பரிபாடலை பரிப்பாட்டு, இசைப்பாட்டு, ஓங்கு பரிபாடல் என்றெல்லாம் கூறுவார்கள். கலித்தொகையை கற்றறிந்தோர் ஏத்தும் களி என்று கூறுவார்கள். அகநானூற்றை அகம் என்றும் அகப்பாட்டு என்றும் நெடுந்தொகை என்றும் கூறுவார்கள். புறநானூற்றை புறம், புறப்பாட்டு என்றும் கூறுவார்கள். மாணவர்கள் அனைவரும் 8 தொகை நூல்கள் பற்றிய அனைத்து கருத்துக்களையும் உள்வாங்கி நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். விரைவில் 8 தொகை நூல்கள் பற்றிய ஒரு தேர்வு நடத்தப்படும். நன்றி.